மகர ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாத பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்க போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியா வந்து அடையும். ஆக மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியினுடைய அதிபதி இந்த வருடம் இந்த மாதம் தொடங்கும் பொழுது இந்த வருடத்தில் மார்ச் மாதம் 30ஆம் தேதி வரைக்குமே அவர் இரண்டாம் பாவத்தில் இருப்பார். அடுத்தது பாத்தீங்கன்னா வருட கோள்களில் குரு உங்களுக்கு 5ஆம் வீட்டிலும் பிளஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கள் 3ஆம் பாவத்திலும் பிளஸ் 9ஆம் பாவத்தில கேதுவும். மாத கோள்கள் பாத்தீங்கன்னா சூரியன் இந்த மாதம் தொடங்கும் பொழுது கும்பத்திலும் 15ஆம் தேதி பெயர்ச்சியாகி மீனத்திற்கும், அந்த மீனத்தில் புதன் பகவான் முழுவதும் அதே இடத்துல தான் இருப்பார். இதுல சுக்கிரன் உச்சம் பெற்று குருவுடன் பரிமாற்ற யோகத்துல இருக்கார். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் பாவத்துல இருப்பார். அப்போ இந்த அமைவுகள் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கும்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசிக்கு குறிப்பா சொல்லணும்னா இத்தனை நாளா குடும்பத்துல தேவையில்லாத சலசலப்புகளும் இனம் புரியாத மன உளைச்சலும் என்ன செஞ்சாலும் பிரச்சனைகள் அதிகரிக்குதே, பிரச்சனையை சரி செய்ய முடியுமா நினைச்ச உங்களுக்கு தீர்வுக்கு வரும். அந்த தீர்வு எப்படி இருக்கும்னா மன அமைதி, மன நிறைவு, இனம் புரியாத குழப்பம் வந்து ரிலீஃப் ஆயிடுவீங்க. அண்ணன் தம்பி சகோதர சகோதரிகளில் இருந்த அந்த உறவு முறையில இருந்த அந்த பிளவுகளும் அந்த மன வேற்றுமைகளும் இனம் புரியாத குழப்பங்களும் சலிப்பு சங்கடங்களும் நீங்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. அதுலயும் பெற்ற தகப்பனாருக்கு ஏதோ ஒரு விதத்துல நன்மைகள் அளிக்கக்கூடிய நிலையும், தாய்க்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய நிலையும் இந்த இடத்துல உண்டாகும். தாய் வழி உறவினர்கள் சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களில் ஒரு நல்ல மேன்மைகள் உங்களுக்கு பிறக்கும். சொத்துக்களில் பிரிக்க முடியல, அதுல சில பிரச்சனைகள் இருக்கு, இது எனக்கு இது உனக்கு இல்லை, அதுதான் எனக்குன்ற அளவுக்கு ஆர்கியூமெண்ட் இருந்திருந்தா அந்த ஆர்கியூமெண்டில் இருந்து ஒரு நல்ல தெளிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிறக்கும். இத்தனை நாளா இழுபறியா இருந்த விஷயம் கூட இப்போ ஒரு கிளாரிட்டிக்கு வந்துடும். அடுத்தது மகர ராசி என்பவர்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், ரொம்ப போல்டா இருப்பீங்க, யாருக்கும் பயப்பட மாட்டீங்க, எங்கேயும் யோசிக்க மாட்டீங்க, ஓப்பனா பேசிட்டு வந்துருவீங்க. உங்ககிட்ட பேசி உங்ககிட்ட பழகிட்டு உங்களை விட்டு விலகி போகக்கூடிய அளவுக்கு மற்றவங்க இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய உண்மையும் நேர்மையும் அவங்களை காக்கக்கூடிய இடத்துல இருக்கும். அப்பேற்பட்ட நல்குணம் படைச்ச நீங்க கடந்த காலகட்டங்களில் மற்றவங்க பிரச்சனைகளுக்காக போய் போய் நிறைய சிக்கலுக்கு ஆளாயிட்டீங்க, நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க, நிறைய கெட்ட பேரே உங்களுக்கு உருவாக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சீங்க. அப்பேற்பட்ட பாதிப்புகளை சந்திச்ச உங்களுடைய வாழ்க்கையில இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் இருந்து இனம் புரியாத மன உளைச்சல், எவ்வளவு ரிஸ்க் எடுத்தாலும், எவ்வளவு ரிஸ்க் எடுத்து என்ன எஃபர்ட் போட்டு உங்களுடைய ப்ராஜெக்ட், உங்க வேலை, உங்க தொழிலை நீங்க பண்ணாலும் 99% நல்லா இருக்கு, நல்ல ரிசல்ட் வர வேண்டியது கடைசியில பார்த்தா அப்படியே டிராப் ஆகுது. அதனால நிறைய நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய நிலைமை, மன உளைச்சல் அடையக்கூடிய நிலைமை, கடன் சுமைகளுக்கே ஆளாகக்கூடிய ஒரு சூழல், இதனால சில நெருக்கடிகள், மற்றவங்க கிட்ட எங்க நம்மளுடைய நம்பிக்கை, நாணயம், மதிப்பு, மரியாதை டவுன் ஆயிடுமோன்ற ஒரு பயம், குழப்பம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும்.
காரணம் ஏழரை சனி. கடந்த 7.5 வருஷமா இந்த பாதிப்புல சந்திச்சுட்டே இருக்கிறீங்க. இப்ப விடிவு காலம் கிடைக்கிற நேரம் கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். ஏன் இதை இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, மூன்றாம் பாவத்திற்கு சனி பகவான் போறார். அவருக்கு உகந்த இடத்துக்கு போக போறாரு. அதுவும் குடும்பஸ்தானத்துல விரயச்ச, அதாவது குடும்பச்சனியா பாதச்சனியா இருந்த அந்த குடும்பச்சனி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அப்படியே விலகி அழகா உங்களுக்கு மூன்றாம் பாவத்துல ஃபர்ஸ்ட் கிளாஸான இடத்துல போய் நிக்க போறாரு. போகும்போது ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு இடத்துல அவர் இருக்க போறாரு. மொத்தத்துல எத்தனை காலமா நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த sani peyarchi உங்களுக்கு எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு பலன்கள் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா அந்த பலனை பத்தி அடுத்த காணொலியில உங்களுக்கு தெளிவா விவரமா நான் உங்களுக்கு சொல்றேன். அது உங்களுக்கு எந்த அளவுக்கு மேனேஜ்மெண்ட் கொடுக்குன்றது அப்ப நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா இந்த sani peyarchi அவ்வளோ உங்களுக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜான ஒரு விஷயம். அதுலயும் குரு பகவான் இப்ப ஐந்தில் இருக்கிறது, எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். இந்த நேரத்துல சுப வேலைகள், சுப விஷயங்கள், திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். கடந்த காலகட்டங்களில் 10 தடவைக்கு 20 தடவை ஒரு விஷயத்தை இறங்கி நல்லது செய்வீங்க, நல்ல காரியத்துல இறங்குவீங்க. அப்படி நல்ல காரியத்துல இறங்கி நீங்க செஞ்ச அந்த திருமண விஷயத்துல பெரிய லெவல்ல சிக்கலை சந்திக்கக்கூடிய நிலைமையெல்லாம் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சாச்சு. அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வெளியில வர முடியுமான்ற குழப்பத்தில் இருந்த நீங்க இப்ப மீண்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த கிரக பெயர்ச்சியால் உருவாக போகுது. இந்த மார்ச் மாதத்தில் சுக்கிரன் உங்களுக்குரிய அந்த சுக்கிர பகவான் மூன்றாம் பாவத்தில் உச்சம் பெறுகிறார். திடீர் யோகம் இருக்குங்க, திடீர் அதிர்ஷ்டம் இருக்கு. எந்த ஒரு வாய்ப்பு வந்தாலும் அழகா பயன்படுத்திக்கங்க. சினிஃபீல்ட்ல இருக்கிறீங்க அப்படின்னா இது உங்களுக்குரிய ஒரு காலம். அந்த இடத்துல பெரிய லெவல்ல ஒரு ரெக்கார்டை உருவாக்கலாம். அதே நேரத்துல இந்த சுக்கிரனுடைய காரத்துவம் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த நெசவு, டெக்ஸ்டைல்ஸ், ஜவுளி சார்ந்த வியாபாரம் துறை, கம்பெனி எல்லாமே அதை சார்ந்துதான். ஏற்றுமதி, இறக்குமதி, வெளிநாடுகளில் சப்ளை பண்றது, இந்த பியூட்டி பார்லர், அப்புறம் அழகு சாதனை நிலையங்கள் வச்சிருக்கிறவங்க, இது எல்லாமே அதை சார்ந்துதான். அந்த வாகனத்திற்குரியது கூட பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான். ஒருத்தர் கார் வாங்கணும், வண்டி வாங்கணும்னா அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருந்தாதான் அவங்க அதெல்லாம் வாங்க முடியும். அது உங்களுக்கு நல்லா இருக்கு. நிறைய பேர் இந்த நேரத்துல அவங்க வண்டி வாகனங்கள் வாங்கிக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சுக்கிரன் கடந்த ஒரு மாசமாவே மீனத்துல தான் இருக்கார். இன்னும் அடுத்தது இந்த மாசமும் அதே இடத்துல தான் இருக்க போறார். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிகள் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல நல்ல விஷயங்கள் கைக்கூடி ஒரு பிரகாசம், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனே உங்களுக்கு உண்டாகும். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் எந்த அளவுக்கு இருக்கும்னா லைஃப்ல நீங்க எடுக்கிற முடிவுகள் அவ்வளோ கிளாரிட்டியா இருக்கும், சக்சஸ்ஃபுல்லானதா இருக்கும். ரொம்ப போல்டா இறங்குவீங்க. இறங்குன வேகத்துல வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு இலக்கா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்கும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். ஆரோக்கியத்துல குறிப்பா உங்களுக்கு வந்து வயிறு சம்பந்தப்பட்ட ரீதியிலிருந்து இந்த ஹார்ட், நெஞ்சு, அடிவயிறு இந்த பிரச்சனைகள் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் கொடுத்துருக்கும். இன்னும் சிலருக்கு அது பேக் பெயின், அதே நேரத்துல வந்து ஜவ்வு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாகவும் மாறி இருக்கும். அப்ப இந்த பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வெளியில வருமான்ற குழப்பத்துல இருந்தவங்களுக்கு கண்டிப்பா அந்த குழப்பங்கள் தீர்ந்து அதற்குரிய நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். அதனால ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்க அடைய போறீங்க. குடும்பத்திலே பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒரு நல்ல ஒற்றுமை கிடைக்கும். அதுலேயும் குறிப்பா மாணவ மாணவிகளுக்கு கல்வியில நல்ல மாற்றங்களும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ரொம்ப நாளா கல்வியில ஒரு மாற்றம் இல்லை, ஒரு நல்ல ரிசல்ட் இல்லைன்னு குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு இப்போ அது நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட் கிடைக்க போகுது. ஒரு நல்ல மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல படிக்கிற இடத்துலயே வேலைக்கு எடுக்கிற அளவுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். பெரிய லெவலில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை தீர்த்து தன்னால பெரிய லெவலில் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு வழி கிடைச்சிடும் இந்த மாதத்துல. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும், கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில திருமண முயற்சிகள் தடையா இருந்திருக்கும். அந்த திருமணம் கல்யாணத்திற்குரிய முயற்சிகள் எடுக்கிறதுக்கு சரியான ஒரு நேரம். ஏன்னா குரு இங்க இருக்க போறதே இன்னும் 2 மாசம் தான். இந்த 2 மாசத்துல கம்பல்சரி நீங்க திருமணத்தை முடிக்கணும். திருமணத்திற்குரிய விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணணும். அதனால திருமண முயற்சியை எடுங்க. சக்சஸ்ஃபுல்லான ஒரு மேன்மையை அடங்கி. இது வரைக்கும் ஏழரை சனி இருந்ததுனால எல்லாம் தடையாச்சு. இந்த ஏழரை சனி இப்ப நீங்கிற நேரத்துல உங்களுக்கு நல்லது கொடுத்துட்டு போயிடுவாரு. அந்த லைஃப் அருமையா இருக்கும். ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சுங்க, டைவர்ஸ் ஆயிடுச்சு, மறுமணத்திற்குண்டான முயற்சி எடுக்கிறோன்னா லாபஸ்தானம் பலம் பெறுது இல்லையா? உங்களுடைய லாபஸ்தானாதிபதி பலமான ரீதியில இப்போ பஞ்சமஸ்தானத்தை 6ஆம் வீட்டில நின்று அவர் பார்வை டைரக்டா மீண்டும் அதே இடத்துல விழுது. அப்போ உங்களுக்கு மறுமணத்திற்குரிய மேன்மைகள் ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு கிடைக்கும். மூவ் பண்ணுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியும் பலமான ரீதியில் இருக்கிறார். அப்போ புத்திர பாக்கியமும் தடைப்பட்டு இருந்தால் அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளா அந்த எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகளும் பிறக்கும். அது மட்டும் அல்லாம பிள்ளைகளுக்கு திருமணம் பிளஸ் திருமண முயற்சி தடை, வேலை வாய்ப்புகள் தடையாக இருக்கு, வேலை கிடைக்கலையே அப்படின்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு அதை சார்ந்த வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கூடி வரும், அமைச்சு வரும். 50-60 வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய மேன்மைகள் கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா இந்த சனினால நிறைய இன்னல்கள், நிறைய ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவு, குடும்பத்துல ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணுன்றது, இது எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம் கிடைக்கிற ஒரு நேரமா இது இருக்க போகுது. அதனால உங்களுடைய முயற்சிகள் அடுத்தடுத்து உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும், நல்ல ஒரு மேன்மைகளை உண்டாக்கும், தெய்வ வழிபாடுகள் கை கொடுக்கும், தெய்வ ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிற ஒரு பாக்கியமாகவும் வரமாகவும் மாறும். மேற்கொண்டு கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பிறக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளால ஒரே வீட்டுல பேச்சுவார்த்தை இல்லாமல்லாம் கூட இன்னைக்கு நிறைய மன உளைச்சல் இருக்கிறீங்க. கண்டிப்பா அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் கிடைக்கும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க உங்ககிட்ட உங்களை பார்க்கும்போது ஒரு பேச்சு, மற்றவங்க கிட்ட ஒரு பேச்சு, உங்ககிட்ட பார்க்கும் பொழுது அவ்வளோ நல்லா பேசிட்டு அங்க போய் அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டா உங்களை பத்தி சொல்லி இந்த குழப்பங்கள் எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இது எப்படி பேசுறது, இது எப்படி சரி பண்றது தெரியாத அளவுக்கு சில குழப்பங்கள் உங்க மேல இல்லாதது பொல்லாதது பழியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. பட் அது எல்லாத்தையும் மைண்ட்ல ஏத்திக்க வேண்டாம். தூக்கி எல்லாம் ஓரமா போட்டுட்டு உங்க இலக்கை நோக்கி நீங்க பயணம் பண்ணுங்க. உங்க நோக்கம், உங்களுடைய செயல், உங்களுடைய இலக்கு என்னவோ அதை மட்டும் பாருங்க. காலம் பதில் சொல்லும், ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு ரிசல்ட் கிடைச்சிடும். அதனால உங்களுடைய வேலையிலையும் சரி தொழிலையும் சரி நீங்க டைவர்ட் ஆகிற மாதிரி சில சூழல்கள் உருவாக்கினாலும் உருவானாலும் அது எதையும் கேர் பண்ண வேண்டாம். முழு முயற்சியில ஈடுபட்டு அடுத்தடுத்து இலக்கை நோக்கி பயணம் பண்ணுங்க. கண்டிப்பா மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஏழரை சனியினுடைய முடிவு பெரிய லெவல்ல ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. உங்க மனசுல இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளும் அந்த ஏக்கங்களுக்கும் ஒரு நல்ல பிரகாசமான ஒரு ஒளி, ஒரு தெய்வ அனுகூலம், தெய்வ ஐஸ்வர்யமே உங்களுக்கு கிடைச்சா எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட கிரக அமைவுகள் உங்களுக்கு உண்டாகுது.